வந்தே மாதரம். இது போலி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, போலி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. அவங்க வந்து நரேந்திர மோடி நக்கல் அடித்து ஒரு கார்ட்டூன் போட்டுருக்குறாங்க. என்ன ஐயா, இலாக்கா ஒதுக்குன அப்புறமும் இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு இவங்க ரொம்ப அமைதியாக இருக்காங்களே, கொஞ்சம் பயமாக இருக்கே, அவர் பயப்படுறாராம். பொறுத்தார் பூமி ஆழ்வார் இவர். அவங்க ரெண்டு பேரும் அவங்க சொல்லிக்கிறாங்களா மனசுக்குள்ளே, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. அடே எங்கள் அப்பா, ஏ போலி காங்கிரஸ்காரங்களா, உங்களை மாதிரி அமைதியாக இருக்க முடியாது, என்ன அமைதியாக இருக்கிறீங்க? ராஜீவ்காந்தியை கொன்னது சந்திராசாமி, பணம் தான், அவர் தான் பணம் கொடுத்தாரு அப்படின்னு தெரிஞ்ச அப்புறமும் எவ்வளோ அமைதியாக இருக்கிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூன்லேருந்து அமைதியாக இருக்கிறீங்களே அப்படியே. உங்கள் ஆத்தாவும் அமைதியாக இருக்கிறாங்க. அவரை போய் அன்னை அன்னைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த ச இந்த சமுதாயத்தை பற்றியோ நாட்டை பற்றியோ அரசியலை பற்றியோ பேச அரை காசு கூட அரை காசு கூட அருகதை கிடையாது. அடிமை கூட்டம் நீங்கள். நீங்கள் என்னடான்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஒன்று வச்சுக்கிட்டு நக்கல் அடிச்சுக்கிட்டீங்க. அந்த பையங்களும் திருப்பி கேட்க மாட்டேங்கிறானுங்க. பிஜேபிக்காரங்க திருப்பி கேட்டானா ஓடி போயிடுவீங்க, நாட்டை விட்டே ஓடி போயிடுவீங்க. எல்லாம் கொஞ்ச நாள் தான் நாகத்தை பார்க்கலாம். ஜெய்ஹிந்த்.